கணவன் மனைவியுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைய வேண்டும் என்றால் முதலாவது தேவை காதல் விரும்பணும் உங்களை நேசிக்கணும் கணவன் மனைவி எப்ப நேசிக்கணும் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி கிடையாது எப்ப நேசிக்கணும் கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு ஹலாலாக மாறி பிறகு அந்த கணவன் மனைவியை நேசிக்க வேண்டும் மனைவி கணவனை நேசிக்க வேண்டும் அப்பதான் ஐ லவ் யூ இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் எல்லாம் பகிரப்படணுமே தவிர வாட்ஸ்அப்ல அந்த ஹாட் எல்லாம் அதுக்கு பிறகுதான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே செஞ்சா அந்த பெண் அந்நிய பெண் தான் திருமணமாக திருமணம் உடையாகுது நிறைவேறும் வரை அந்த பெண் அந்நிய பெண் எந்த வகையிலும் அந்த பெண்ணோடு தொடர்பு கொள்வதற்கு அனுமதி கிடையாது காதல் இந்த காதல் மலர வேண்டும் என்றால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன தேவை முதலாவது முதல் தேவை கடைசி வரைக்கும் இந்த காதலோடு அன்போடு வளரும் வார்த்தை ரொம்ப முக்கியமானது ஒரு கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் உரையாடப்படுகின்ற உரையாடல்கள் மிக முக்கியமானது ஒரு மனைவியை பொறுத்தவரை ஒரு பெண்ணை பொறுத்தவரை எப்போதுமே தன் கணவன் தன்னோடு அன்பாக பேச வேண்டும் என்று விரும்புவாள் எப்போதுமே தன் கணவன் தன்னைத்தான் முதல் ரேங்களை வச்சிருக்க நினைப்பார் பேசக்கூடாது பேசல என்ன நடக்கும் நமக்கு என்ன நடக்கும் விரும்ப மாட்டா ஒரு பெண் இயற்கையாகவே ஒரு பெண் எப்போதுமே கணவன் தன்னுடைய அழகை கூறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புவாள் நம்ம விரும்ப மாட்டோம் நம்ம அழகா இருக்கணும் எப்ப பார்த்தாலும் நம்ம மனைவி சொல்லணும் நம்ம விரும்புவோமா விரும்ப மாட்டோம் எப்போதுமே நீ எனக்கு ஐ லவ் ஐ யூ சொல்லணும்னு விரும்புவோமா விரும்ப மாட்டோம் ஆனா ஒரு பெண் எப்போதுமே தன் கடவண்ணம் தன்னை நேசிக்கிறேன் நான் உன நேசிக்கிறேன் நான் உன நேசிக்கிறேன் நான் உன நேசிக்கிறேன் பத்து நிமிஷம் முன்னாடி தான் சொல்லியிருப்போம் அரை மணி நேரம் சொல்லலன்னு சொன்னா அடுத்து கேட்பாங்க ஏன் ஏ ஏ இதை சொல்லலன்னு சொல்லி ஒரு பெண் இயற்கையாக அதை விரும்புவாள் ஒரு பெண் இயற்கையாக அதை நேசிப்பாள் ஆனால் அதை வெளிப்படுத்துவதற்கு எம்முடைய ஆண்களில் பலர் தயங்குகிறார்கள் நல்ல வார்த்தைகளை கொண்டு மனைவி இடத்தில் பேசுதல் நல்ல வார்த்தைகளை கொண்டு மனைவியை மகிழ்ச்சி படுத்துதல் அந்த மனைவியுடைய அகலை அழகை பற்றி புகழ்தல் இதுவெல்லாம் நடக்கும் நடக்கதா செய்யும் எப்ப நடக்கும் கல்யாணம் பண்ணி ஒரு வாரத்தில் நடக்கும் கல்யாணம் பண்ணி ஒரு இடத்துல நடக்கும் கல்யாணம் பண்ணி ஆபீஸ்க்கு அப்பதான் போயிருப்பார் ஒரு வாரம் அப்ப போன் வந்துச்சுன்னா எடுத்துட்டு வெளியே ஓடி வந்து பேசுற பேச்சு இருக்க மூணு மணிக்கு ஆபீஸ் முடிஞ்சாலும் பேசிட்டே இருப்பார் சமைக்கும் போது இவரே பேசிட்டே சமையலுக்கு உதவி செய்வார் ஒரு வருஷம் போகும் ரெண்டு வருஷம் போகும் ஆபீஸ்க்கு போவாரு மனைவி இருந்து கால் வரும் போன் வரும் மதி என்னமா சமைக்கிறது இப்பதான் வந்திருக்க என்ன நோய் நோய் கால் பண்ணிட்டு இருக்க வைம்பாங்க எல்லாம் மாஷா அல்லா பாதுகாத்தவர்களை தவிர இப்போ இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் மனைவி பேசப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் பாதிக்கும் ஒரு பெண்ணை பெண்ணுடைய தன்மையை முதலிலே புரியணும் ஒரு பெண் அப்பதான் டிரஸ் பண்ணிருப்பாங்க அந்த டிரஸ்ஸ புகழ்ந்தே ஆகணும்னு நினைப்பாங்க புகழலன்னா அவங்க காயப்படும் தன்னை எப்போதுமே தன் கணவன் தன்னை நேசிக்கிறான் என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புவாள் அந்த பெண் தன்னை எப்போதுமே முதல் தரத்துல வச்சிருக்கணும் அப்படின்னு அந்த பெண் விரும்புவாள் சொல்லுல்லாஹி சொல்லல்லாஹு அழிகுவ செல்லம் அவங்களுடைய வாழ்வை கவனியுங்கள் அல்லாஹுடைய தூத சொல்லல்லாஹு அழிகுவ செல்லம் எமக்கெல்லாம் ஒரு முன் மாதிரி ரசூல் தங்களுடைய மனைவி எப்படி பேசினார்கள் என்று கவனியுங்கள் ஒரு முறை ஐஷி அல்லாஹ் அவர்களை பார்த்து சொன்னார்கள் என் மீது பொருந்திருக்கிறாய் எப்போ என்ன கோவப்படாம இருக்க எப்போ மனைவி கோபமா இருக்கனை வீட்ட ஐஷியல்லாஹ் உடைய தூதரை உங்களுக்கு எப்படி தெரியாது நான் எப்படி கோபமா இருக்க நான் எப்ப உங்க மேல பொருத்தமா இருக்க அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அழகிய செல்ல சொன்னார்கள் அஇஷா நீ என் மீது பொருத்தத்தோடு இருந்தால் நீ சொல்லுவாய் முஹம்மதின் இறைவனின் மீது நான் சத்தியம் செய்கிறேன் என்று நீ என் மீது கோபத்தோடு இருந்தால் நீ சொல்லுவாய் இப்ராஹிமின் இறைவனின் மீது சத்தியம் செய்கிறேன் என்று இன்னொரு உறவு பாருங்கள் ஒரு கணவன் மனைவியை புரிந்து வைத்திருக்கக்கூடிய விதம் மனைவி எதை விரும்புகிறாள் எதை கோபத்தோடு நினைக்கிறாள் எதை வெறுப்போடு வெறு நினைக்கிறாள் என்பதை ரசூல்லாஹி சொல்லு அழகி வசல்லம் அவர்கள் புரிந்து வைத்திருந்த விதம் இந்த காதல் பரிமாறப்பட்டது இந்த அன்பு பரிமாறப்பட்டது இன்ஷா அல்லா பரிமாறுவோமா நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசா இருந்தாலும் ஐ லவ் யூ சொல்றதுல தப்பு இல்ல டார்லிங் மனைவியை கூப்பிடுறது தப்பு இல்ல ஹனின்னு மனைவியை கூப்பிடுறது ஹலால் ஹராம் இல்ல மனைவியை டியர்னு கூப்பிடுறது தப்பு இல்ல ஹலால் உங்களுக்கு எத்தனை குழந்தை பிறந்தா என்ன உங்க உங்களுடைய முடிவில் எத்தனை நிறைகள் வந்தாலனா ஹலாலா அது இப்போ இன்னைக்கு போய் வாட்ஸ்அப்ல ஐலவ்னு நீங்க பனைவிக்கு மெசேஜ் அனுப்புங்க அதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அவங்க ராங் நம்பர் நினைச்சிருப்பாங்க இதுவரைக்கும் சொல்லல அதனால பல்லாஹ் ரபுல் அலமின் இப்படி ஹலாலாக வாழ்வதற்கு நமக்கு வழிகளை கொடுத்தும் மகிழ்ச்சியை நம்ம வேற எங்கேயோ தேடிட்டு இருக்கோம் மனைவியை நீங்க ராணி மாதிரி வச்சீங்கன்னா நாற்பது வயசு வரைக்கும் நீங்க ராஜா மாதிரி இருப்பீங்க நீங்க கவனிச்சா அவங்க கவனிப்பாங்க அதுதான் பெண்ணுடைய இயல்பு அங்க கொடுத்தா தான் திருப்பி கிடைக்கும் ஒரு பெண் நீங்க கொடுங்க நான் சொல்லுவாங்க முறையில் அப்படித்தான் ஒரு பெண் விரும்புவாள் அப்படித்தான் ஒரு பெண் ஆசைப்படுவாள் காதல் முதலாவது அந்த உறவில் அமைந்தால் அந்த உறவு மகிழ்ச்சியாக இருக்கும் கணவன் மனைவி